Good morning, dear students. Okay, so நம்ம இப்போ தமிழ் கிளாஸில் இருக்கோம். தமிழ் கிளாஸில் நம்ம எழுத்துக்கள் எல்லாம் படிச்சிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ நம்ம உயிர் எழுத்துக்கள் ஏற்கனவே படிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன எழுத்துக்கள் படிக்கிறோம்? மெய் எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்? ஓகே, மெய் எழுத்துக்கள் நம்ம படிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மெய் எழுத்துக்களில் மூன்று வகையான எழுத்துக்களாக நம்ம பிரிக்கலாம். நம்ம இப்போ ரெண்டு வகை மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாமா? ஓகே, நீங்கள் சொல்கிறீங்களா? எஸ். ஓகே, சொல்லுமா.
இக்கு இக்கு கொக்கு, இச்சு இச்சு எம்ஜே, இட்டு இட்டு பட்டம், இத்து இத்து வாத்து, இப்பு இப்பு பப்பாளி.
இட்டு இட்டு நாற்று.
இட்டு இட்டு நாட்டு.
சத்தமாக சொல்லுமா.
இட்டு இட்டு வல்லின.
சொல்லுமா.
இட்டு இட்டு நாற்று.
நாற்று. Very good. So இந்த ஆறு எழுத்துக்கள் உங்களை என்னன்னு சொல்லுவாங்க?
வல்லின எழுத்துக்கள்.
ஸோ இந்த ஆறு எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள் சொல்லுவாங்க?
வல்லின எழுத்துக்கள்.
இந்த ஆறு எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள் சொல்லுவாங்க?
வல்லின எழுத்துக்கள்.
Very good. Okay, next. சொல்லுமா. இங்கு சத்தமாக சொல்லுங்க.
இங்கு இங்கு நொங்கு. இஞ்சி இஞ்சி இஞ்சி.
Very good. சொல்லுமா.
இந்து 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 நண்டு.
ஓகே, நெக்ஸ்ட் சொல்லுமா.
இந்து இந்த ஆண்டை.
குட்.
இம்மு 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 காகம்.
Very good. சொல்லுமா.
இன்னு இன்னு மீன்.
Very good. So இப்போ இந்த ஆறு எழுத்துக்களும் உங்களை என்னன்னு சொல்லுவீங்க? நல்லா காமிங்கம்மா.
மெல்லின எழுத்துக்கள்.
நீங்க என்ன எழுத்துக்கள்?
மெல்லின எழுத்துக்கள்.
ஸோ இந்த ஆறு எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. ஸோ இந்த ஆறு எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள்?
மெல்லின எழுத்துக்கள்.
ஸோ நீங்க என்ன எழுத்துக்கள்?
வல்லின எழுத்துக்கள்.
நீங்க ஆறு வல்லின எழுத்துக்கள், நீங்க ஆறும் மெல்லின எழுத்துக்கள். Very good.